எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு சிம்பிள் ரெசிபி சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு தெரிஞ்ச ரெசிபி தான், rose syrup. Rose syrup Raja rose syrup. First இது வந்து என்னென்ன தேவைன்னா, ரோஸ் பெட்டல்ஸு ட்ரையாக எடுத்துக்கலாம், காஞ்ச பெ பெட்டல்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை இப்படியே ஃப்ரெஷ்ஷு ரோஸ் கூட எடுக்கலாம். அதுக்கப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் எடுத்துகிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் தான் போடணும். ஒரு டீஸ்பூன் போட்டால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இன்க்ரீடியன்ட் வந்து எலாய்ச்சி சுகர் பவுடர். இந்த எலாய்ச்சி சுகர் பவுடர் வந்து லாஸ்ட்டில் கடைசியில் நம்ம வந்து சிரப்பில் போடணும். அப்போது அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி நம்ம குடிக்கும்போது கூட குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து நமக்கு அந்த பேஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நார்மல் சுகர் சிரப் பண்ணுவோம் இல்லையா குலாப் ஜாமுனுக்கு, அது ஒரு கிளாஸ் டம்ளர் சர்க்கரைக்கு ஒரு கிளாஸ் டம்ளர் தண்ணி. ஃபைனலாக வந்து எலுமிச்சை பழம் லெமன் வந்து நம்ம அதில் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நம்ம வந்து ஸ்க்வீஸ் பண்ணிட்டோம்னா அந்த சுகர் சிரப் வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இது வந்து ப்ரிவெண்ட் பண்ணும். ஸோ அதுக்காக தான் இந்த லெமன் வந்து யூஸ் பண்ணுவோம். சரி, இப்போது சுவையான rose syrup Raja rose syrup பண்ணலாமா? இப்போ ப்ரொசீஜர் என்னென்னா, நல்லா ரோஸ் பெட்டல்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா அது வந்து சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூச்சிகள் எல்லாம் போயிடும். அப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி இவ்வளோ குவான்டிட்டி அண்ட் இல்லை, ஸோ நமக்கு சுகர் சிரப்பில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி நம்ம வந்து அந்த ரோஸ் பெட்டல் வாட்டரை ரெடி பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ திக்காக கன்சிஸ்டன்சியாக வரும். அதனால் ஸோ தண்ணி இவ்வளோ ஆனால் நம்ம வந்து அளவில்லை, ஸோ கொஞ்சம் தண்ணி நம்ம வந்து ஊற்றுக்கிறது பெஸ்ட்டு. அடுத்தது என்ன பண்ணுறது, இந்த பெட்டல்ஸ் வந்து பாயில் ஆகி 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 அந்த பெட்டல்ஸில் இருக்கிற எசன்ஸு கலர் வந்து அந்த தண்ணியில் வந்து சூப்பராக இறங்கிடும். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? அடுத்தது வந்து நம்ம அந்த ரோஸ் சிரப் வந்து ஃபில்டர் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்களா, அந்த ரோஸ் சிரப்பில் இருக்கிற ரோஸ் பெட்டல்ஸில் இருக்கிற எசன்ஸ் வந்து இறங்கிடுச்சு. அடுத்த ப்ரொசீஜர் என்னென்னா, நம்ம வந்து சுகர் சிரப் பண்ணிக்கணும், பேஸ் பண்ணிக்கணும். சுகர் சிரப் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ ஒரு டம்ளருக்கு சர்க்கரை, ஒரு டம்ளருக்கு வாட்டர் ஊற்றிட்டு நம்ம பாயில் பண்ணிக்கணும். அப்போது அதில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு ஸ்பீ ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வந்து போடணும். அதிகமாக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஸ்மெல் வந்து நல்லாவே இருக்காது, நல்லா ஒரு கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். ஸோ அந்த சுகர் சிரப் போட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் என்னென்னா நம்ம வந்து அந்த லெமன் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணிக்கணும். ஆனால் புளிப்பாகவே இருக்காது, ரோஸ் சிரப் வந்து புளிப்பாகவே இருக்காது. நம்ம வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாமல் அது வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஃபைனல் டச்சு வந்து நான் வந்து இன்க்ரீடியன்ஸில் உப்பு சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சூப்பராக இருக்கும். உப்பு போட்டுட்டு நம்ம வந்து நல்லா அது வந்து கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு இப்போ என்ன அந்த ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லிக்விட் வந்து அதில் ஊற்றணும். இப்போது சூப்பரான ரோஸ் சிரப் ராஜா ரோஸ் சிரப் ரெடி. நச்சு இல்லாமல் நான் எப்படி பண்ணணும் சொன்னேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப thanks. என்னை வீடியோஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங் and thank you for supporting me. Thanks a lot.